Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ரெடியாகி வந்ததுக்கப்புறமா அவங்களுக்கு தீபாவளி சீரை வந்து கொடுத்துட்ருப்பாங்க. அப்போ மயில் வந்துட்டு, எதுக்கு அத்தை பணம்லாம் கொடுக்குறீங்க, அதான் எங்களுக்கு நகை ட்ரெஸ் எல்லாமே கொடுத்துட்டீங்கல்ல அப்படின்வாங்க. அதுக்கிட்ட ராஜராஜன், நல்ல நாளில் இந்த மாதிரி பணம் வாங்கினா அது பெருகிக்கிட்டே இருக்கும், வாங்கிக்கோங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் வாங்கி அதை ஈஸ்வரிக்கிட்டேருந்து வாங்கிப்பாங்க. அடுத்தது கார்த்திக் ரேவதி ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு அவங்களும் அந்த சீர் எல்லாத்தையுமே வாங்கிப்பாங்க. ரெண்டு பேருமே கார்த்திக் ரேவதியை வாழ்த்துவாங்க, 100 வருஷம் ரெண்டு பேருமே சந்தோஷமாக வாழணும்னு. கார்த்திக்கும் வந்துட்டு சரிங்க அப்படின்வாங்க. பாட்டி துர்கா நவீன் ரெண்டு பேருமே கூப்பிடுவாங்க, வாங்க சாமி கும்பிடலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. அப்போது துர்கா ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறத பார்த்த பாட்டி வந்துட்டு, என்ன இன்றைக்கி உங்கள் அம்மா கையால் புடவை வாங்க போகிறேன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ராஜா மாமா தான் எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு துர்கா சொல்லுவாங்க. சரி சாமி கும்பிட்டுட்டு ரெண்டு பேரும் போங்க, உங்கள் அம்மா சீக்கிரமாகவே உங்களை ஏற்றுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு வாழ்த்தி அனுப்புவாங்க. ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. இதெல்லாம் தீபாவதி பார்த்துட்டு இப்போ போய் நம்ம பாட்டிக்கிட்ட விசாரிச்சோன்னா உண்மை எதுனா வெளியே வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இவங்க தலை தீபாவளினா அம்மா வீட்டுக்கு தானே போகணும், கோவிலுக்கு போயிட்டு அவங்க அம்மா கையால் புடவை வாங்குறாங்கன்னு சொல்கிறாங்க, என்ன நடக்குதுங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட பாட்டியும், அது ஒன்றும் இல்லைம்மா, அவங்க அம்மாவுக்கு பிடிக்காம ரெண்டு பேருமே லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்களா, அதை அவங்க அம்மா வீட்டில் சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் கோவிலில் போய் புடவை வாங்குறாங்க அப்படின்வாங்க. அது எப்படிங்க அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. இது எல்லாமே என்னோட பேரன் ராஜா இருக்கான், அவன் தான் ஏற்பாடு பண்ணியிருக்கான் அப்படின்வாங்க. ராஜாவா, அவர் யார், அவர் எதுக்காக இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட பாட்டி வந்து செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு, நீ எதுக்காக இதெல்லாம் கேட்குற, என் குடும்ப விஷயத்த நான் உங்ககிட்ட சொன்னதே பெரிய விஷயம், இதில் எல்லாத்தையும் நீ கேட்பியா, ஒழுங்கு மரியாதை இருக்கிற வேலையெல்லாம் பாரு, என் பேரன் பேத்தி வர்றதுக்குள்ளே அவங்களுக்கு தேவையான சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிப்போம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அங்கே மாடு கத்துற சத்தம் கேட்கும். வீட்டில் வேலை செய்கிறவங்க ரெண்டு பேரையும் கூப்பிடுவாங்க, யாருமே வரமாட்டாங்க. பாட்டி அங்கேருந்து போயிடுவாங்க. இங்கே ஈஸ்வரி கார்த்திகிட்ட, என்ன மாப்பிள்ள கோவிலுக்கு போகலாமா, எல்லாமே ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு வந்து கேட்பாங்க. எல்லாமே ரெடியாக இருக்குது வாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கேருந்து கிளம்பி போவாங்க. அப்போது ரோகிணி மட்டும் அவங்க அப்பா கிட்ட போயிட்டு, துர்கா மட்டும் இந்த தலை தீபாவளிக்கு வீட்டில் இருந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ரேவதி, பரவாயில்ல விடுக்கா, அடுத்த வருஷம் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து கொண்டாடிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ராஜராஜன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஏன்னா என்னோட மாப்பிள்ளை எல்லா ஏற்பாடையும் பண்ணியிருக்காங்க, அவங்க அம்மா கையாலேயே புடவை வாங்குறதுக்காக அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னப்பா சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது, ஆமாம் தலை தீபாவளிக்கு எல்லாருக்கும் உங்கள் அம்மா புடவை கொடுக்குறால, அந்த இடத்துக்கு துர்காவும் நவீனும் வருவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது கேட்ட உடனே எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி, சந்திரா, கார்த்திக் கூட மயில் எல்லாருமே கோவிலுக்கு போவாங்க. இங்கே ஜோடிங்க எல்லாருமே தலை தீபாவளிக்கான கிஃப்ட் வாங்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. கரெக்டாக அந்த இடத்துல நவீனும் துர்காவும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னும் அம்மா வரவே இல்லையா, அவங்க கையில் புடவை வாங்குறதுக்காக தான் நான் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கேனே, அம்மா வந்து என் கையில் கொடுப்பாங்களா அப்படிலாம் கேட்பாங்க. அவங்க எல்லாருக்கும் கொடுக்குறாங்களா அதே மாதிரி உனக்கும் கொடுப்பாங்க நவீன் சொல்லிட்டு இருப்பாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே புடவை கொடுக்கறதுக்கு ஆரம்பிப்பாங்க. அப்போ ஈஸ்வரி வந்துட்டு இந்த புடவை வேஷ்டி கொடுக்கறதோட கூட பணமும் கொடுக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட சந்திரா வந்து, எதுக்காக தேவையில்லாமல் அக்கா இதெல்லாம் பண்ணிகிட்ருக்க, ஏற்கனவே இது கொடுக்கறதே வேஸ்ட்டு, இதுவே உன்னோட டிரைவர் மாப்பிளோட ஏற்பாடு தான், இதில் பணத்தை வேற நீ கொடுக்க போறியா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட உடனே ஈஸ்வரி நீ சும்மா இருக்கிறியா, தேவையில்லாமல் எதுக்கு பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பணத்தோடு சேர்த்து புடவை வேஷ்டி எல்லாத்தையுமே கொடுத்துட்ருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ரொம்ப நன்றிம்மான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷ் கொடுத்துட்டு அங்கேருந்து போயிட்டே இருப்பாங்க. பின்னாடியே பார்த்தீங்கன்னா துர்காவும் நவனும் நின்றுட்டு இருப்பாங்க. அதை சந்திரா பார்த்துட்டு அக்கா அங்கே பாரு உன் பொண்ணு நின்றுட்டுருக்கா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கே பார்த்த உடனே செம டென்ஷன் ஆகிட்டு இவளுக்கு எப்படி நான் இங்கே வந்த விஷயம் தெரியும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. வேறு யார், உன்னோட டிரைவர் மாப்பிள்ளையோட வேலையாக தான் இருக்கும், அவன் தான் இந்த ஏற்பாடெலாம் பண்ணியிருப்பான், சும்மாலாம் ஒரு விஷயம் அவன் செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன் மாப்பிள்ளை இப்படி பண்ணீங்கன்னு ஈஸ்வரி கேட்கும்போது உடனே மயில் ஈஸ்வரி கிட்ட எனக்கும் சகோக்கும் எதுவுமே தெரியாது அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. உடனே சந்திரா பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி கிட்ட அவளுக்கு மட்டும் நீ எதுவுமே கொடுக்காம அனுப்பி விட்டுட்டு அப்போ தான் அவள் அசிங்கப்பட்டு திரும்புவா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட கார்த்திக் வந்துட்டு வேண்டாத்தே, எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி நீங்கள் கொடுங்க, நீங்கள் இந்த ஊரோட தலைவர் ஆகிட்டீங்க, எல்லாருக்குமே கொடுத்துட்டு அவங்களுக்கு கொடுக்கலனா ரொம்ப அசிங்கமாக போயிடும், எல்லாருமே உங்களை பின்னாடி எதனா பேசுகிற மாதிரி இருக்கும் அப்படின்வாங்க. அதை கேட்ட ஈஸ்வரியும் ஆமாம் இந்த ஊரோட தலைவர் எல்லாரும் எப்படி வாங்குறாலோ அதே மாதிரி நானும் அவளுக்கு கொடுத்துட்டு போயிடுறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா துர்கா கையில் அதை கொடுப்பாங்க. துர்காவும் அம்மான்னு சொல்ல வரும்போது ஏய் எதுவுமே பேசாத அப்படின்னு கோவமாக பேசிடுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா துர்கா ரொம்ப சோகமாக அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் மயில் வந்துட்டு சாப்பிட போகலாமா, அதுவும் தீபாவளி ஸ்டார்ட் ஆகிடுச்சுல, சாப்பிட்டு வெடி வெடிக்கணும்ல அப்படிலாம் சொல்லி கேட்பாங்க. அதை கேட்ட உடனே நான் இன்றைக்கி என் கையாலேயே பரிமாற போகிற மாப்பிள்ளைக்கு அப்படின்வாங்க ஈஸ்வரி. உடனே மயில் வந்து எங்களுக்கெல்லாம் இல்லையா அத்தை அப்படின்போது உங்கள் எல்லாருக்குமே நானே பரிமாறுறேன்னு சொல்லிட்டு எல்லாருமே டைனிங் டேபிளில் உட்கார வச்சு சாப்பாடெலாம் கொடுத்துட்டு எல்லாமே சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குது. மயில் வந்து பேசிட்டு இதுக்கப்புறம் நம்ம சூப்பராக போய் வெடியை வெடிக்க போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கார்த்திக்கிட்டே என்ன சக ஓகே தானே, அதுவும் இல்லாமல் ஒய்ஃபோட ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் நீங்கள் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. கார்த்திக்கும் அமைதியாக இருப்பாங்க. அதுக்குள்ளேயே சந்திரா பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு அந்த பட்டாசு இருக்கான்ற மாதிரி பார்ப்பாங்க. மாப்பிள்ளை வெடியும் அங்கே இருக்கும். அதனால அவங்க நடந்து வரும்போது அந்த செயின் அவங்க ஸ்லிப்பரில் தான் ஒட்டிட்டு வந்துட்டு ஒரு இடத்துல அப்படியே விழுந்துரும். அதை கவனிக்காமல் அவங்களும் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பட்டாசெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு வந்து வச்சதுக்கப்புறம் மயில் பார்த்தீங்கன்னா அந்த பட்டாசை போய் வெடிப்பாங்க. கார்த்திக்கிட்டு என்ன சகு நீங்கள் நின்று பார்த்துட்ருக்கீங்க, இன்றைக்கி தலை தீபாவளி உங்களுக்கு தானே, சூப்பராக நாங்கள் ஜாலியாக கொண்டாடணும், இந்தாங்க மாப்பிள்ளை வெடியை நீங்கள் வெடிங்க, அதை நாங்கள் எல்லாருமே பார்த்து சந்தோஷப்படணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு கார்த்திக்கிட்டே அந்த வெடியை கொடுப்பாங்க. கார்த்திக்கும் சரின்னு சொல்லிட்டு அந்த வெடியை எடுத்துகிட்டு போவாங்க. இதை பார்த்து சந்திரா வந்து நீ சாப்பிட்ட சாப்பாடு இன்றைக்கி லாஸ்ட்டு, அதுவும் இல்லாமல் நீ வெடி வேற வெடிக்க போகிற, நீ செதறி போக போகிற, நம்ம எதுக்கோ தள்ளி போய் தூரமாக போகலான்ட்டு அக்கா எனக்கு ஒரு ஃபோன் வந்து பேசிட்டு வரேன்னு தூரமாக நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. ரேவதியும் பார்த்தீங்கன்னா கையில் பட்டாசு வெடிக்கிறதுக்கு வத்தி பெட்டி கொண்டு போய் கொடுப்பாங்க. கார்த்திக்கும் அதை ஏற்றுற மாதிரி காட்டுவாங்க. ஆனால் அந்த பட்டாசு பார்த்தீங்கன்னா சந்திரா எதிர்பார்த்த மாதிரி வெடிக்கவே வெடிக்காது, சாதாரணமாக தான் வெடிக்கும். அதை பார்த்து சந்திராவுக்கு செம ஷாக்கிங்காக இருக்கும். எப்படி இது நம்ம வெடிகுண்டு தானே வச்சோம், இது சாதாரணமாக வெடிக்குதே அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் கார்த்திக் பார்த்தீங்கன்னா எப்படியோ விஷயம் தெரிஞ்சு அந்த பட்டாசை மாற்றி தான் வச்சுருப்பாங்க. இதை முத்துவேல் தெரியாமல் அவங்க வீட்லேயும் தீபாவளி கொண்டாடலாம் சொல்லிட்டு இந்த பட்டாசு சும்மா தானே இருக்குது, இதை நம்ம வெடிப்போம், மாப்பிள்ளை வெடி எப்படி தான் வெடிக்குதுன்னு பார்க்கலாம்னு சொல்லி அவங்க அந்த பட்டாசை வெடிக்க அது பார்த்தீங்கன்னா நல்லா வெடிச்சு சிவனாண்டி முத்துவேல் ரெண்டு பேருக்குமே அடிப்படுது. இதெல்லாம் சந்திராவுக்கு தெரிஞ்சுட்டு செம ஷாக் ஆகிட்டு இது எல்லாமே டிரைவரோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து அவங்களும் டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க.